இன்றைக்கி கிராமத்து முறையில் ஒரு சுவையான வல்லாரை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மிளகு போட்டுக்கலாம். இப்போது ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ இது கூட பூண்டு சேர்த்துக்கலாம். அஞ்சாறு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நம்ம அலசி வச்சுருக்க வல்லாரைக்கீரையை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. அது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு வைக்க சட்டி காஞ்சதும் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான காய்கறி சேர்த்துக்கலாம். நான் அவரைக்காவும் முருங்கைக்காவும் வச்சுருக்கேன். காய் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுச்சு. இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தூதுவளையை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நாங்கள் மாங்காய் வத்தெல்லாம் ஊற வச்சு எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ மூடி போட்டு ஒரு மிதமான சூட்டில் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை நம்ம இறக்கிக்கலாம். சுவையான வல்லாரை கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.